So Ultraviolette F seventy செவனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு புது அடிஷன் வந்திருக்காங்க. அந்த எஃப் செவன்டி செவன் லைனப்பில் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பர் ஸ்ட்ரீட் வெஹிக்கிள் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வண்டி எந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ண போகுதுன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். என்னெல்லாம் அப்டேட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி தான் இந்த வீடியோ is all about. நான் உங்க பல்வின், welcome DriveSpark Tamil. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ இந்த சூப்பர் ஸ்ட்ரீட்டோட ஹாட்குள்ள என்னெல்லாம் இது பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பவர்ஃபுல் டார்க்கியா ரொம்ப ஒரு ஆக்சிலரேஷனான ஒரு மோட்டார், ஒரு பவர்ஃபுல் லாங் ரேஞ்ச் கொடுக்கக்கூடிய ஒரு பேட்டரியும் இந்த வண்டியில இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு வேரியன்ட் கொடுத்துருக்குறாங்க. ஒன்று வந்து பேட்டரி பேக்கப், அதாவது மேக் டூவில் என்ன மாதிரி உங்களுக்கு செவன் பாயிண்ட் ஒன், இன்னொன்று ten point three kilowatt battery கொடுத்துருக்காங்களா அதே மாதிரி தான் இதுலேயும் கொடுத்துருக்குறாங்க. பட் பவர் ஃபிகர்ஸும் சேம் தான். பவர் ஃபிகர்ஸ் என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மோட்டார் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி பாயிண்ட் டூ ஹார்ஸ் பவரும் and hundred and newton metre டார்க்கும் இந்த வண்டி ப்ரொடியூஸ் பண்ணுது. Same F seventy seven Mach two Recon என்ன ஆஃபர் பண்ணுதோ அதே தான் இந்த வண்டியும் உங்களுக்கு ஆஃபர் பண்ணுது. பட் என்னெல்லாம் விஷயம் மாற்றிருக்காங்கன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா நாலு விஷயம் அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த விங்லெட். ஸோ இந்த விங்லெட் வந்து கொடுத்துருக்கனால இப்போ இந்த வண்டியில் ட்ராக் ஃபோர்ஸ் வந்து கம்மியாகிறதுனால உங்களுக்கு ரேஞ்சும் பர்ஃபார்மன்ஸும் நல்லா இருக்குது. லாங் க்ரூஸுக்கும் இது வந்து ஒர்த்தாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஸ்பீடா மீட்டர். ஸோ இந்த ஸ்பீடா மீட்டரும் இந்த இதில் ஒரு கிளாம்பு, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த டீ ஸ்டெம்ப். ஸோ இந்த டீ ஸ்டெம்ப் இந்த ட்ரிபிள் கிளாம்பையும் மாடிஃபை பண்ணியிருக்கிறாங்க. அதில் ஒரு ரைசர் மாதிரி கொடுத்து உங்களுக்கு கிளிப் ஆன் ஹேண்டில் பார்ஸ் இப்பெல்லாம் உங்களுக்கு one single piece handle bar இப்போ இந்த வண்டியில் கொடுத்துருக்காங்க. இந்த அப்கிரேட் தான் இந்த வண்டியில் கொடுத்துருக்குறாங்க. இதனால என்னால் பெனிஃபிட்னு உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ என்னோட ஹைட் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபீட் ஹைட்டில் இருக்கிறேன். ஸோ இந்த வண்டியில் ஏறி உக்காடுறேன் பாருங்கள். என்னோட கம்ஃபர்ட் பொசிஷனும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் ட்ராக்ல ஓட்டும் போது கூட ரொம்பவே நல்லா இருந்து ஒரு ஸ்போர்ட் டூரர் பைக் ஓட்டினா என்ன ஃபீல் இருக்குமோ நேக்கட் ஸ்போர்ட் டூரு அதே ஃபீல் தான் எனக்கு இந்த வண்டியில் கிடச்சிதுங்க. ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இம்ப்ரெசிவான இந்த ஹேண்டில் பார் பொசிஷனும் ரொம்ப லீனிங்காக இல்லாமல் ரொம்ப இதில் ரொம்ப ஒரு கம்ஃபர்டபுளான ரைடிங் போஸ்டர் எனக்கு இதில் இருந்துச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பீடோ மீட்டர். ஸோ இந்த ஸ்பீடோ மீட்டர் வந்து எஃப் செவன்டி செவன் மேக் டூவில் பார்த்தீங்கன்னா என்னோட வியூ கீழே போகும். பட் இதில் பார்த்தீங்கன்னா என்னோட வியூ ஆல்மோஸ்ட் ஸ்ட்ரெயிட்டாக டேரெக்டாக தான் இருக்குது. ஸோ அந்த இடத்துல எனக்கு இந்த அப்கிரேட் வந்து ரொம்பவே பிடிச்சிருந்து. அதர் then that இந்த வண்டியில் என்னெல்லாம் பெருசாக பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை.
ஐ மீன் இது தப்பாலாம் சொல்ல, உங்களுக்கு எஃப் செவன்டி செவன் மேக் அதே சாசிஸ், அதாவது அல்ட்ராவயலட் தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா எஃப் செவன்டி செவன் பிளாட்ஃபார்ம் வந்து நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பீப்புளுக்கு நாங்கள் ஆஃபர் பண்ணுறோம். இன்னும் வந்து ஒரு ஃபைவ் சீரீஸ் ஆஃப் பைக்ஸ் வருது, அதில் ஒரு செகண்ட் வெஹிக்கிளாக தான் இந்த வண்டி கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்ல. ஸோ இது பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து ஒரு கமிட்டட் பொசிஷனில் இருக்கும், ரொம்ப ட்ராக் ஓரியன்ட் அந்த மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் சிட்டி, இது ஸ்ட்ரீட் யூஸ் சிட்டி யூஸ்க்கு பண்ணுற மாதிரி. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வண்டி லாங் டூரிங்க்கு ஒரு ஏற்ற வண்டினே சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. நான் பர்சனலாக நிறைய இடத்துல ஓட்டினேன், ஆஃப் ரோடாக இருக்கட்டும் இல்லை இதுவாக இருக்கட்டும். அது ஒன்று. ஸ்பீட் டெஸ்டிங் பண்ணும்போது கூட எனக்கு இந்த ஏர் யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா பழைய எஃப் செவன்டி செவன் மேக்கில் செஸ்ட்டில் அடிக்கும், இதில் எனக்கு அந்த ஃபீல் எதுவுமே இல்லை. அண்ட் என்னால் ஈஸியாக வந்து ட்ராக்ல இந்த மாதிரி ஃப்ளிக்கிங் பண்ண முடிஞ்சிச்சு. ஸோ இந்த ஃப்ளிக்கிங் கம்ஃபர்டபுள் இந்த வண்டி இப்போ கொடுக்குது. பழசில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இப்படியே இருக்குமா, இப்படி போகணும் இப்படி போகணும், அது கொஞ்சம் அன்இவனாக இருந்துச்சு. ரொம்ப ட்ராக் ஸ்பெக் ஓரியன்டாக நார்மலாக இருக்கும். உங்களுக்கு ஈஸியாக வந்துட்டு லேனை வந்து அழகாக ஜிப்ஸாக் அடித்து போயிட்டே இருக்கலாம். ஸோ அந்தளவுக்கு ஒரு கம்ஃபர்டபுளாக இப்போ வந்து டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ டேர்னிங் ரேடியஸ்ன்னு சொல்லும்போது இந்த ஹேண்டில் பார் பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்கிறதோட ஒரு எயிட்டி எம்எம் ஹைட் இங்கே எலும்பி இருக்குது. அண்ட் ஒரு தேர்ட்டி எம்எம் வைடரும் ஆயிருக்குது. ப்ளஸ் இந்த டேர்னிங், இந்த ரேக் ஆங்கிள், இந்த டேர்னிங் பார்த்தீங்கல்ல, இந்த டேர்னிங் வந்து same F seventy seven Mach two எது உங்களுக்கு ஆஃபர் பண்ணோ அதே தான் இங்கேயும் ஆஃபர் பண்ணுது. பட் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப டேர்ன் ஆகிற மாதிரி உங்கள் ஹேண்டில் பார், உங்கள் ஹேண்டே அந்த அளவுக்கு ஒரு கம்மி. ஸோ அதனால் ஈஸியாக உங்களால் டேர்ன் பண்ண முடியுது. ஸோ இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழைய எஃப் செவன்டி செவனில் ரொம்ப ஒரு கமிட்டட் பொசிஷனில் இருக்கனால இப்படி இருப்பீங்க. ஸோ உங்களோட வெயிட் வந்து ஓவராக ஃப்ரண்ட்டுக்கு போகுது. அதனால என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபார்ட்டி ரேஷியோவில் வெயிட் ரேஷியோ இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த ஒரு கமிட்டட் பொசிஷன் இல்லாமல் இந்த ஒரு கம்ஃபர்டபுள் பொசிஷனில் இருக்கிறனால இந்த வண்டி இப்போ வந்து ஃபிஃப்டி டு ஃபிஃப்டி ரேஷியோவில் இருக்கிறதுனால இந்த வண்டி ரொம்பவே ஈஸியாக அஜைலாக ரொம்ப ஸ்டேபிளாக வந்து ஹை ஸ்பீட்லேயும் சரி லோ ஸ்பீட்லேயும் சரி உங்களால் ஓட்டிகிட்டு போக முடியும். ஸோ இந்த வண்டியோட ஐடிசி ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா கம்பெனி தரப்புலேருந்து சொல்கிறது three hundred and twenty three kilometres. But real லைஃப்பில் என் ஃப்ரெண்ட்ஸும் நானுமே செக் பண்ணும்போது டூ நைன்டி கிலோமீட்டர் ஒன் சார்ஜுக்கு இந்த வண்டி ரேஞ்ச் கொடுக்குது. இது ஒரு ஃபைட்டர் ஜெட்டாக இருந்தாலும் ஒரு ஃபியூல் ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா ஒரு கிங்குன்னே சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு ரிமார்க்கபிளான ஒரு ஃபியூல் ரேஞ்ச் கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் என்னோட டாப் ஸ்பீட் இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா சொல்கிறதுக்கு முன்னாடி என்னோட வெயிட்டும் சொல்கிறேன். என்னோட weight eighty K G plus and என்னோட ஹைட் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபீட் ஹைட். இந்த வண்டியில் நான் க்ரூஸ் பண்ணும்போது Zero to sixty just sixteen செகண்ட்ஸில் நான் போயிருந்தேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமாக இருந்து இதில் பார்த்தீங்கன்னா ஃபியூச்சர்ஸ்ன்னு சொல்லும்போது உங்களுக்கு ஹில் ஹோல்ட் அசிஸ்ட் இருக்குது, டெல்டா வாட்ச் இருக்குது. இப்போது நம்ம பைக்கி ஆஃப் பண்ணி எடுத்துட்டோன்னா ஆஃப்டர் ஒரு ஒன் மினிட் அந்த இதுக்கப்புறம் அது ஒரு இண்டிகேஷன் கொடுக்கும், லைட் பிளிங்க் ஆகி எப்போ நான் டெல்டா வாட்சுக்கெலாம் செட் ஆகிட்டேன் அப்படிங்கிற வரும்போது வண்டி யாரை டச் பண்ணாலும் இல்லை மூவ் பண்ணணும்னு நினச்சானாலும் இங்கே வந்து வரும். அது என்னன்னு சொல்லி காணிக்கிறேன். இப்போ டெல்டா வாட்ச் ஒன்றும் இல்லை, இந்த வண்டியை நான் ஷேக் பண்ணாலோ இந்த மாதிரி வரும். இப்போ இந்த வண்டியை டச் பண்ணாலோ இல்லை யாராவது மூவ் பண்ணணும்னு நினச்சாலோ உங்களோட மொபைலுக்கு மெசேஜும் வரும், வண்டியும் அலாம் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஹில் ஹோல்ட் அசிஸ்ட், உங்களுக்கு மூணு ரைடிங் மோட் அண்ட் அந்த டிஎஃப்டிக்குள்ளது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ப்ளூடூத் கனெக்டிவிட்டி இருக்குது. உங்கள் மொபைல் உங்கள் மூலமாக இந்த வண்டியோட கம்ப்ளீட் ரைடிங் டைனமிக்ஸ் எல்லாமே நீங்களே இது பார்த்துக்கலாம். நல்ல ஒரு சஸ்பென்ஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க, ஒரு L E D indicator, L E D headlight, L E D tail light, ஒரு ஃப்ளாலெஸ் டிசைன் சொல்லலாம். ஏன் அப்படின்னா ஒரு ஸ்க்ரூ கூட எக்ஸ்போஸ்டாக இருக்காது. ஸோ அந்த இடத்துல இது ஒரு பியூர் ஏரோடைனமிக்ஸ் பேஸில் இந்த லைன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஏரோ லைன்ஸ்லாம் ரொம்ப அற்புதமாகவே கொடுத்துருக்குறாங்க. ஸோ அல்ட்ரா வயலட்லேருந்து what else you can expect, a stylish and a dashing looking bike தான் நீங்கள் எப்போவுமே எதிர்பார்க்க முடியும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சூப்பர் ஸ்ட்ரீட் அந்த பேர் வந்து ஈடு போதுன்னு தான் சொல்லும். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டாண்டர்டில் பார்க்கும்போது உங்களுக்கு த்ரீ லேக் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு கிலோமீட்டர்ஸ்க்கு உங்களுக்கு வாரண்டி கொடுக்குறாங்க. மூணு வருஷம் வாரண்டி பேட்டரிஸ்க்கு கொடுக்குறாங்க. எக்ஸ்டெண்டட் வாரண்டியில் வரும்போது உங்களுக்கு எயிட் லேக் கிலோமீட்டர்ஸ்க்கு வாரண்டி கொடுக்குறாங்க. இந்த வண்டியோட ஸ்டாண்டர்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அது பேஸ் மாடல் உங்களுக்கு two lakh ninety nine thousand ருபீஸ்க்கு ஸ்டார்ட் ஆகி அப் டு ஃபோர் லேக் சம்திங்க்கு இந்த வண்டி ப்ரைஸ் இருக்குது. இந்த வண்டியில் மொத்தம் மூணு கலர் இருக்குது, air strike, laser and shadow. இந்த வண்டி நீங்கள் சூஸ் பண்ணீங்களா இல்லைன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் தான் உங்கள் பல்வீன் and that's your Ultraviolette Super Street. Ride safe, see you in another video. Delta watch எப்பவுமே உங்களை உங்களை வண்டியும் பார்த்துக்கிட்டே இருக்கும். See you in another video. Ciao.